இது வந்து புறந்தள்ளத்தக்க ஒரு ஹியூமன் எரர், ஒரு மனித தவறு என்று சொல்லும்போது உச்சநீதிமன்றம் நீட் மாதிரியான விஷயத்துல point zero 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 one percent கூட தப்பு நடந்தாலும் அது மிகப்பெரிய தவறு, அத்தனை லட்சம் மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்குது. ஒண்ணு, நீங்க உங்க தப்பை ஒத்துக்குங்க, அது தப்பை எப்படி திருத்தணும்னு பாருங்க. இதை வந்து ஜூலை ஒன்னாம் தேதியில இருந்து அமல்னு சொல்லியிருக்காங்க. இந்திய நீதி பரிபாலன கோட்பாட்டையே இது மாற்றிரும். நீட்டு மட்டும் இல்ல, நீதி பரிபாலன கோட்பாட்டையே மாற்றக்கூடிய ஒரு பெரிய விஷயங்களை எல்லாம் தொடர்ந்து பாரதிய ஜனதா அரசு செய்து வருகிறது. குறிப்பாக மோடி, அமித்ஷா இதையும் கண்டித்திருக்கிறார்கள். அது குறித்தும் ஒரு போராட்டம் இருக்கிறது. அவங்க இஷ்டத்துக்கு அவங்க நிறைவேற்றினாங்க. சட்டத்துறை கொண்டு வர வேண்டிய மசோதா அதை வந்து உள்துறை கொண்டு வந்தது, அதுவே பெரிய தப்பு. அமித்ஷாவுக்கே அந்த தகுதி கிடையாதுங்க. அவர் உள்துறை அமைச்சர். உள்துறை அமைச்சர் எப்படி சட்டத்து சட்ட திருத்தம், சட்ட புது சட்டங்களை வந்து அறிமுகப்படுத்த முடியும்? அவங்க இஷ்டத்துக்கு அவங்க நிறைவேற்றினாங்க. சட்டத்துறை கொண்டு வர வேண்டிய மசோதா அதை வந்து உள்துறை கொண்டு வந்தது, அதுவே பெரிய தப்பு. அமித்ஷாவுக்கே அந்த தகுதி கிடையாதுங்க. அவர் உள்துறை அமைச்சர். உள்துறை அமைச்சர் எப்படி சட்டத்து சட்ட திருத்தம், சட்ட புது சட்டங்களை வந்து அறிமுகப்படுத்த முடியும்? அப்போ ரெண்டு பேரும் இப்போ பார்லிமெண்ட்டுக்குள்ள ஃபயர் பிராண்டா போவாங்க. அதாவது ஒண்ணு ராகுல் காந்தி ஏற்கனவே எம்பியா இருக்காரு, இன்னொன்னு பிரியங்கா காந்தி எப்போ வயநாடு தொகுதி தேர்தல் முடியுதோ அதுக்கு பிறகு பார்லிமெண்ட்டுக்குள்ள போவாங்க.
Golden sands நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர், மூத்த பத்திரிகையாளர் tharasu shyam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தயாநிதி.
ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி நீட் ஸ்கேம் தொடர்பாக அகில இந்திய லெவல்ல காங்கிரஸ் கட்சி வந்து போராட்டம் நடத்துவதாக அறிவிச்சிருக்காங்க. இந்த அறிவிப்பு பாஜகவுக்கு தலைவலியா இருக்குமா சார்?
கண்டிப்பாக. காரணம், நீட் தேர்வு முறைகேடுகள் பற்றி உச்சநீதிமன்றம் பெரிய கண்டனம் எழுப்பியிருக்கிறது. பாரதிய ஜனதா அரசு போட்ட சத்தியப்பிரமாண வாக்குமூலத்தில் இருபது லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அதில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு வந்து முதலில் கருணை மதிப்பெண் கொடுத்தோம், அது வேண்டாம் என்று நீதிமன்றம் கூறியதால் இப்போது மறுதேர்வு நடத்துகிறோம். அவர்கள் மறுதேர்வு எழுத விரும்பாவிட்டால் பழைய தேர்வு மதிப்பெண்ணையே நாங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்கிறோம். இது வந்து புறந்தள்ளத்தக்க ஒரு ஹியூமன் எரர், ஒரு மனித தவறு என்று சொல்லும்போது உச்சநீதிமன்றம் நீட் மாதிரியான விஷயத்துல point zero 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 one percent கூட தப்பு நடந்தாலும் அது மிகப்பெரிய தவறு, அத்தனை லட்சம் மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்குது. ஒண்ணு, நீங்க உங்க தப்பை ஒத்துக்குங்க, அது தப்பை எப்படி திருத்தணும்னு பாருங்க, தப்புக்கு சப்பக்கட்டு கட்டாதீங்க என்று மிக கடினமான கண்டனங்கள் தெரிவித்திருக்கிறது உச்சநீதிமன்றம். எனவே இந்த சூழ்நிலையில காங்கிரஸ் கட்சி போராட்டம், தேசிய அளவில் போராட்டம் அறிவித்திருப்பது, இன்னும் சொல்லப்போனால் ஹைதராபாத் உள்ளிட்ட நகரங்களில் மாணவர்களே களத்தில் இறங்கி போராடுறாங்க. இந்தியா முழுவதும் நீட்டுக்கு எதிரான ஒரு மனநிலை இருக்கிறது. குறிப்பாக இந்த நீட்டு தேர்வு நடத்தப்பட்ட விதத்தில் மாணவர்கள் மத்தியில் பெரிய அதிருப்தி இருக்கிறது. இப்படியான சூழ்நிலையில் காங்கிரஸ் கட்சியின் தேசிய அளவிலான போராட்டம் என்பது பாரதிய ஜனதா அரசுக்கு பெரிய தலைவலி. இது போக இன்றைக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் போன மோடி டூ பாயிண்ட் ஜீரோவில் கொண்டு வரப்பட்ட மூன்று சட்ட திருத்தங்கள், ஒன்று ஐபிசி, இன்னொன்று சிஆர்பிசி, இன்னொன்று எவிடன்ஸ் ஆக்ட். இந்த மூணு சட்டத்தையும் திருத்தம் கூட இல்லை, சட்ட மாற்றங்கள், அதை பெரிய அளவுக்கு கண்டித்திருக்கிறார். இதை வந்து ஜூலை ஒன்னாம் தேதியிலிருந்து அமல்னு சொல்லியிருக்காங்க. இந்திய நீதி பரிபாலன கோட்பாட்டையே இது மாற்றிரும். நீட்டு மட்டும் இல்லை, நீதி பரிபாலன கோட்பாட்டையே மாற்றக்கூடிய ஒரு பெரிய விஷயங்களை எல்லாம் தொடர்ந்து பாரதிய ஜனதா அரசு செய்து வருகிறது. குறிப்பாக மோடி, அமித்ஷா இதையும் கண்டித்திருக்கிறார்கள். அது குறித்தும் ஒரு போராட்டம் இருக்கிறது. எனவே பாராளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்கும் போது பெரிய அளவுக்கான கண்டன குரல்கள் பாராளுமன்றத்துக்குள்ளேயும் வரும் என்றுதான் நான் நினைக்கிறேன். ரெண்டு விஷயமுமே நீதிமன்றத்துக்கு போய் இன்னும் பெரிய கண்டனத்துக்கு உள்ளாகும் தான் நான் நினைக்கிறேன். பாரதிய ஜனதா அரசு ஒரு கிடுக்கி பிடியில மாட்டிட்டு தவிக்குது.
சார், இந்த மூன்று குற்றவியல் சட்டங்களை கொண்டு வருவதில் ஆங்கிலத்தில் தான் நேம் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நமக்கு ஒரு விதி இருக்கு. அதை மீறுறாங்களே, அதை மீறி கொண்டு வருது எப்படி சார் சாத்தியமா இருக்கும்?
அது பெரிய தவறுங்க. அதாவது நான் ஒரு வழக்கறிஞராகவும் இதை சொல்றேன். பொதுவா வந்து மூணு சட்டங்கள் வந்து வெள்ளைக்காரன் காலத்துல இருந்து இருக்கு. இவங்க என்ன சொல்றாங்க, இதெல்லாம் வந்து பிரிட்டிஷ்காரன் விட்டுட்டு போன எச்சம், அதை தூக்கி சுமந்துட்டு இருக்கோம், அதனால இந்திய மயமாக்குறோம். மூணுக்கும் சமஸ்கிருதத்துல பேரு, மூணு வியாக்கியானங்களும் சமஸ்கிருதம். இந்திய அரசியல் சாசனத்துல எல்லாம் இங்கிலீஷ்ல இருக்கணும்னு தெளிவா இருக்கு. இன்னும் சொல்ல போனா எங்க காலத்து இந்திய போராட்டமே இந்தி தான் ஆட்சி மொழி, அதிகாரப்பூர்வமான மொழி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ஜனவரி மாதம் இருபத்தாறாம் தேதியிலிருந்து அது அமலுக்கு வருது. என்னன்னா கான்ஸ்டியூஷன் நம்ம கொண்டு வரும்போது ஐம்பதுல கொண்டு வரும்போது அப்படியான ஒரு விதியை சேர்த்திருந்தோம். அதை எதிர்த்தே வந்து பெரிய போராட்டம், கடைசியில அந்த விதி அமலுக்கு வரல. அப்படி இருக்கும்போது கான்ஸ்டியூஷன்ல இருக்கிற ஒரு விஷயம், ஒன்று மொழி, இன்னொன்று இது வந்து ஒத்திசைவு பட்டியலில் இருக்கு, கன்கரண்ட் லிஸ்ட். கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கும்போது மாநிலங்களை கலந்து ஆலோசிக்கணும். அதை கூட வந்து செய்ய மறுக்கிறாங்க. இப்போ ஒன்னாம் தேதியில இருந்து இந்த புது சட்டம் வந்துச்சுனாங்க நீதி பரிபாலனை ஸ்தம்பிச்சிரும். சாதாரண போலீஸ் ஸ்டேஷன்ல எஃப்ஐஆர் கூட போட முடியாது. இதுல பெரிய பெரிய டேமேஜ் எல்லாம் இருக்கு. எப்படின்னா பதினஞ்சு நாள் நம்ம இப்போ வந்து கஸ்டடி வைக்கிறோம். இந்த பதினஞ்சு நாள் அறுபது நாள் ஆக்கியிருக்காங்க. வியாக்கியானம் இல்லை. அதாவது பதினஞ்சு நாளைக்கு மேல எல்லாத்துக்கும் அறுபது நாளா, இல்ல சிலருக்கு மட்டும் அறுபது நாளா, இப்படி வியாக்கியானமும் இல்லை. இது போக ஏற்கனவே இந்த வழக்கு நடந்துட்டு இருக்கும் பழைய சட்டங்களின்படி. அப்போ ஜூலை ஒன்னாம் தேதிக்கு பிறகு அந்த பழைய வழக்குகளுக்கான வாய்தா வரும்போது புதிய சட்டங்கள் படி எடுப்பாங்களா, புதிய சட்டங்கள் படி தீர்ப்பு போடுவாங்களா, அதுக்கான காலக்கெடு என்ன, இப்படியான எந்த வியாக்கியானமும் இல்லை. அதாவது ஆறு மாசத்துக்கு முன்னாடி நூத்தி நாற்பது எம்பிகளை வெளியில அனுப்பிட்டு அவங்க இஷ்டத்துக்கு அவங்க நிறைவேற்றினாங்க. சட்டத்துறை கொண்டு வர வேண்டிய மசோதா அதை வந்து உள்துறை கொண்டு வந்தது, அதுவே பெரிய தப்பு. அமித்ஷாவுக்கே அந்த தகுதி கிடையாதுங்க. அவர் உள்துறை அமைச்சர். உள்துறை அமைச்சர் எப்படி சட்டத்து சட்ட திருத்தம் சட்ட புது சட்டங்களை வந்து அறிமுகப்படுத்த முடியும்? அவர் என்ன சொல்றாரு, பார்லிமெண்டரி நிலைக்குழு, அதனால நாங்க அறிமுகப்படுத்துறோம். இப்படியான ஒரு பெரிய சால்ஜாப்புகளை சொல்லித்தான் இந்த மோடி டூ பாயிண்ட் ஜீரோ ஓடிட்டு இருந்தது. இப்போ வந்து சரியான நேரத்துல நம்ம அதை எதுக்குறோம். நீட்டும் அதே மாதிரி தான். ரெண்டு கடையிலேயே நீங்க ஒற்றுமை பார்க்கலாம். என்னன்னா பாரதிய ஜனதா அரசின் தான் தோன்றித்தனம், யாரையுமே கன்சல்ட் பண்ண மாட்டாங்க. நாங்க நினைச்சது சரிதான், மாநிலங்கள் சொல்றதெல்லாம் தப்பு, இந்தியா வந்து இதே தான் பாரதம் ஒரே நாடா இருக்கணும். இது எப்படி ஒரே நாடெல்லாம் இதுக்குள்ள எப்படி வரும்? நீதி பரிபாலன கோட்பாடுங்கிறது உலகத்துக்கே பொதுவானது. இன்னைய தேதிக்கு சட்டம் முடிச்சிருக்கிற இள வழக்கறிஞர்களுக்கு கூட இது பாதிக்கும், ரொம்ப பாதிக்கும். நீதிபதிகளுக்கும் ரொம்ப பாதிக்கும். காரணம், அவங்க புதிய சட்டங்களை எல்லாம் படிச்சு அது டைம் எடுக்கிற ப்ராசஸ்ங்க. ஒரு ஆஸ்பத்திரிக்கு போறீங்க, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு, சாதாரண ஒரு ஜ சாதாரண குடிமகன், ஒரு ப்ரொசீஜர் இருக்கு.
ம்.
அதாவது போன உடனே வந்து ஒரு ஓபி சீட்டு வாங்கி அப்புறம் வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டாக போய் உடல் பரிசோதனை செஞ்சுக்குவான். நாளையிலேருந்து அதெல்லாம் பழைய காலத்து சிஸ்டம், வெள்ளைக்காரங்கால சிஸ்டம், அவுட் பேஷண்ட் சொல்றதே தப்பு, அதுக்கு இந்தாங்க புதிய சமஸ்கிருத பெயர், நீங்க வந்து இப்படி வாங்கக்கூடாது அப்படின்னு உடனே சொன்னா அவ்வளவு ஜனமும் ஸ்தம்பிச்சு போயிடும். சரி, நிர்வாக நீதி அது. பிரின்சிபல்ஸ் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸ்னா இயற்கை நீதி, பிரின்சிபல்ஸ் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஜஸ்டிஸ்னா நிர்வாக நீதி. அப்ப எதையுமே நாங்க வந்து கடைபிடிக்க மாட்டோம் என்று சொல்கிற ஒரு ஆணவத்தின் வெளிப்பாடு. நீட்டும் அதுதான், நீதித்துறையில இவங்க தலையிட்டு இருக்கிறதா அதே தான்.
கடந்த முறை வந்து தனி பெரும்பான்மை வந்து பாஜகவுக்கு இருந்தது. சோ அதன் அடிப்படையில எல்லாமே வந்து சாத்தியமா இருந்தது. ஆனா இந்த முறை அது இல்லாத பட்சத்துல எந்த அளவுக்கு நெருக்கடியா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நெருக்கடி ரொம்ப இருக்கும் தான் நான் நினைக்கிறேன். காரணம், இது வந்து அவர்களோட கூட்டணி கட்சியில இருக்கிற, அதாவது என்டிஏல இருக்கிற பிற கட்சிகளையும் இது பாதிக்கிற விஷயம் தான். ஒரு மகாராஷ்டிரான்னு எடுத்தீங்கன்னா எத்தனையோ வழக்குகள் வந்து சாதாரண சிவில் வழக்கை நான் சொல்றேன், சொத்து தகராறு, ஒரு பார்ட்னர்ஷிப்பு, ஒரு உயில் எழுதி வைக்கிறது, இதுல எல்லாம் பிரச்சனை வரும். சாதாரண ஒரு வில்லேஜ் கோர்ட்லயே அது இருக்கும், மேட்டர் இருக்கும். எவிடன்ஸ் ஆக்டை நீங்க மாத்துறீங்க, சாட்சிய சட்டத்தை, அப்ப சாட்சியம் சான்றாவணம் எல்லாமே மாறுது. அப்போ வந்து சிவில் வழக்கை ஸ்தம்பிச்சு போயிடும். கிரிமினல் வழக்கு எஃப்ஐஆர் போடுறத மாத்திருக்கு. எஃப்ஐஆருக்கான அதிகாரம் உயர் அதிகாரி கொடுத்துருக்காங்க, ரைட்டு. ஆனால் உயர் அதிகாரிகளுக்கு பயிற்சி வேணும்ல, பயிற்சி இல்லாமல் எப்படி எஃப்ஐஆர் போட முடியும்? பேசிக் டாக்குமெண்ட், அதுல தப்பு வந்தால் வழக்கே அடிபட்டு போயிடும். அப்போ எல்லாமே வந்து இந்திய மயமாக்குதல்ங்கிற பேர்ல ஒண்ணு சமஸ்கிருத மயம், இன்னொன்னு தான் தோன்றித்தனம், எடுத்தேன் கவிழ்த்தேன் மனப்பான்மை. போன தடவை அவங்களுக்கு பெரும்பான்மை இருந்தது, எதிர்கட்சி எம்பிக்களை எல்லாம் கூண்டோட வெளியேற்றிட்டு அது இஷ்டத்துக்கு நிறைவேற்றினாங்க. இந்த தடவை வெளியேற்றினாலும் இவங்க வெளியில போக மாட்டாங்க. இவங்களுக்கும் வந்து இருநூத்தி நாற்பது இருக்காங்க. எனவே வந்து அரசே ஸ்தம்பிக்கும். அதாவது இனி இந்த அரசு புதிய மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோ கருத்தொற்றுமை அடிப்படையில தான் அவங்க நடத்த முடியும். அதை முதல்ல அவங்க புரிஞ்சுக்கிடணும். அவங்க இஷ்டத்துக்கு செய்ய முடியாது. அப்போ கருத்தொற்றுமைனா என்ன? எல்லாரையும் கூப்பிட்டு கன்சல்ட் பண்றதா கருத்தொற்றுமையை ஏற்படுத்தும். ஒரு சர்வகட்சி கூட்டம் மாதிரி அது. அப்படி ஏற்படுத்தினா மட்டும்தான் அரசு வந்து சீராக போகும். இல்லைன்னா அது இந்தியாவுக்கும் நல்லது இல்லை. இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா எதிர்கட்சிகளை உடைக்க பார்ப்பாங்க. அது ஏற்கனவே இவங்க செஞ்சுட்டு இருந்தது அதுதான். மெஜாரிட்டியை வந்து ஆர்டிபிஷியலா கிரியேட் பண்றதுக்கான முயற்சியில ஈடுபடுவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
Okay sir. இன்னொரு பக்கம் யோகி மோகன் பகவத் அவர்கள் சந்திச்ச பின்னணி வந்து நிறைய பேர் சந்திச்சாங்கன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் மோடி ஆதரவா இருக்க சேனல்லாம் வந்து இந்த சந்திப்பே நடைபெறலன்னு சொல்றாங்க. இதோட உண்மைத்தன்மை என்ன சார்?
அது நம்மளால கண்டுபிடிக்க முடியாதுங்க. என்னன்னா கோரக்பூர் போறாரு அவரு. கோரக்பூர் வந்து யோகியோட தாத்தாவுக்கும் பழைய காலத்துல இருந்து அவங்களோட ஒரு அவங்களோட டாமினேஷன்ல இருக்கிற ஒரு மடம் தான்.
ம்.
இப்ப அயோத்தி ராமர் கோயில் பிரச்சனையை எழுப்புனது யோகி ஆதித்யநாத்தோட தாத்தா திக்விஜய்நாத்.
ம்.
கோரக்பூர் மடம் எப்போதுமே அரசியல்ல இருக்கு. கோரக்பூர் மடாதிபதி தான் எம்பியாவும் இருக்காங்க. அந்த வரிசையில யோகி ஆதித்யநாத் எம்பி ஆகி அப்புறம் முதல்வர் ஆயிருக்காரு. எனவே அவர் போய் பார்த்தது அவங்களா சொன்னாதான் உண்டு. ஆனா பார்த்திருப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த இந்த சந்திப்பு பற்றி ஏற்கனவே வந்து பல்வேறு விதமான சந்தேகங்கள் கிளப்பப்பட்டன. ஏன்னா ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கு இடையில உறவு சரியா இல்லை, அது நல்லாவே தெரியுது. இப்ப நம்ம பேசுறோம்ல, நீட்டு, புதிய சட்டங்கள், இந்த ரெண்டை பத்தி ஆர்எஸ்எஸ் கருத்து என்ன?
ம்.
ரெண்டுமே வந்து அடிப்படையான விஷயங்கள்.
ம்.
ஏன் ஆர்எஸ்எஸ் கருத்தை தெரிவிக்கல? சரி, மோடி பிரதமரானதுக்கு ஏன் ஆர்எஸ்எஸ் வாழ்த்து தெரிவிக்கல? எங்க வரவேற்றிருக்காங்க? மாறாக ஒரு கண்டிக்கும் துணியில தான் பேசுறாங்க, கண்டிக்கும் துணியில பேசுறாங்க இல்லையா?
இன்டைரக்டா எதிர்ப்பு தான் தெரிவிச்சிருந்தாங்க.
அப்படி இருக்கும்போது ஆதித்யநாத் வந்து எப்போதுமே அவர் ஆர்எஸ்எஸ் ஓட செல்ல பிள்ளை.
ம்.
உத்தரப்பிரதேசத்துல ஏன் இவ்வளவு பெரிய தோல்வி ஏற்படுதுங்கிற காரணத்தை ஆர்எஸ்எஸ் ஆராயும். அதுவும் அயோத்தி ராமர் கோயில் அது பெரிய விஷயமாக ஜனவரி மாதம் சொல்லப்பட்டு ஜூன் மாசம் அந்த அயோத்தி அமைந்துள்ள ஃபைசாபாத் தொகுதியிலே தோத்து போயிருக்காங்க. எனவே கண்டிப்பாக சந்திப்பு நடந்திருக்கும், ஏதாவது ஒரு வகையில அவர்களுக்குள்ள வந்து பேச்சுவார்த்தை நடந்திருக்கும் தான் நான் நினைக்கிறேன். மோடி அவர்களும் வந்து ஆர்எஸ்எஸ் ஓட ஆர்எஸ்எஸ் அலுவலகத்துக்கு போயே ஆறு வருஷம் ஆச்சு. அவர் ஆர்எஸ்எஸ்ங்கிற ஒரு அமைப்பு இருக்கிறதாவே அவர் காட்டிக்கவே இல்லை.
ம்.
ஆர்எஸ்எஸ்க்கான நெருக்கடி என்னன்னா அடுத்த வருஷம் நூற்றாண்டு, ஒரு நூற்றாண்டு கொண்டாடும் போது அரசு அரசுல குழப்பம் ஏற்படுத்தி ஏற்படுத்தி விடக்கூடாதுன்னு அவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா இருப்பாங்க. எது எப்படி இருந்தாலும் இது வந்து ஒரு ஏதோ ஒரு வகையிலான ஒரு ஒரு கலைபரத்தை நோக்கி தான் இது போகுது.
ம். இன்னொரு பக்கம் யூபியில நடந்த வீழ்ச்சி வந்து ஒரு காரணம் யோகின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இதற்கு பாஜக தலைமை கடும் அப்செட்ல இருப்பதும் சொல்லப்படுது சார். இனி சேஞ்சஸ் நடக்குமா யூபியில?
உத்தரப்பிரதேசத்துல உண்மையிலேயே என்னோட நண்பர்கள் நிறைய இருக்காங்க. அதாவது உத்தரப்பிரதேச சேர்ந்தவர்கள் ஜேஎன்யூல பணியாற்றாங்க டெல்லியில. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, யோகி ஆதித்யநாத் கொடுத்த எம்பி வேட்பாளர்கள் பட்டியலேயே வந்து முழுக்க நிராகரிச்சுட்டாங்க. எல்லாமே அமித்ஷா அவரோட இஷ்டத்துக்கு தான் வேட்பாளர் நிறுத்தினாரு.
ம்.
யோகி நிறுத்தின வேட்பாளர்கள் பெரும்பாலும் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அமித்ஷாவின் வேட்பாளர்கள் பெரும்பாலும் தோல்வியை தழுவியிருக்காங்க. எனவே இந்த தோல்விக்கான காரணம் யோகி இல்லை, அதை அவர் வந்து மோகன்ஜி பாகவத்துக்கிட்ட எடுத்து சொல்லியிருக்கிறாரு இப்படிங்கிற ஒரு வாதம் அந்த தரப்புல வைக்கப்படுது. நம்ம இங்க இருந்து பார்க்கும்போது நமக்கு எது உண்மைன்னு துல்லியமா தெரியாது.
ம்.
ஆனா ஒரு பெரிய மனத்தாங்கல் இருக்குங்கிறது தெளிவா தெரியுது.
அது வெளிப்படையா நம்மளால காண்ட முடியுது.
அதெல்லாம் இல்ல, அதை யூகிச்சு தான் வந்து வயநாடை ரிசைன் பண்ணிட்டு பிரியங்கா அங்க போறாங்க.
ம்.
சரி, வயநாடு வந்து ராஜீவ் ராகுல் காந்திக்கு அது போன தடவை கை கொடுத்த தொகுதி. அவர் தொடர்ந்து அங்க கேரளால வந்து கேரளா பாலிடிக்ஸ்குள்ளேயும் இருக்காரு. அப்ப ரேபரேலியை ரிசைன் பண்ணிட்டு வயநாடை ரீட்டைன் பண்றது தானே ராகுல் காந்திகிட்ட இருந்து நம்ம எதிர்பார்த்திருப்போம்.
ம்.
அப்ப ரேபரேலியை ரிசைன் பண்ணா பிரியங்கா காந்தியை அங்க நிற்க வைக்கணும். நிக்க வச்சா இந்த அவமானத்தை துடைப்பதற்காகன்னு சொல்லி ஏராளமா பணபலத்தையும் படைபலத்தையும் பிரயோகிச்சு தோக்கடிக்க பார்ப்பாங்க இல்லையா?
ம்.
அப்போ அந்த இடத்துல கிளவரா வந்து காங்கிரஸ் கட்சி வயநாட்டுக்கு கொண்டு போயிருச்சு. போராட்டத்தை வயநாடுக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க. அங்க வந்து பிஜேபி ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ ரெண்டு பேரும் இப்போ பார்லிமெண்ட்டுக்குள்ள ஃபயர் பிராண்டா போவாங்க. அதாவது ஒண்ணு ராகுல் காந்தி ஏற்கனவே எம்பியா இருக்காரு, இன்னொன்னு பிரியங்கா காந்தி எப்போ வயநாடு தொகுதி தேர்தல் முடியுதோ அதுக்கு பிறகு பார்லிமெண்ட்டுக்குள்ள போவாங்க. இந்த ரெண்டு பேரையும் இவங்க சமாளிக்கணும் ஒண்ணு. இன்னொன்னு இவங்க ஸ்டைல்லையே, அதாவது மோடி அமித்ஷா ஸ்டைல்லையே யாரையும் கன்சல்ட் பண்றதுங்கிறது அவங்களோட அவங்களோட ஜீன்லேயே இல்லை. அவங்க அப்படிதான் இருக்காங்க.
ம்.
மோடி நீங்க ஆரம்ப கால நீ கூட முரசொலியில் அதை பத்தி தலைகள் இருந்தாங்க. மோடி முதலமைச்சரா இருந்த காலத்துல இருந்து இன்னைய வரைக்கும் அவரோட நடவடிக்கை எல்லாம் ஆராய்ஞ்சு பார்த்தா எந்த இடத்துலயுமே அவர் வந்து கன்சல்ட் பண்ணதே கிடையாது யாரையுமே. ஆர்எஸ்எஸ்ஸையும் கன்சல்ட் பண்ணதே கிடையாது.
ம்.
அப்படியான சூழ்நிலையில் எப்படி ஒரு அரசு மெஜாரிட்டி இல்லாத மைனாரிட்டி அரசை எப்படி ஸ்மூத்தா கொண்டு போக முடியும்? அப்ப இதெல்லாம் வந்து நீட்ல ஹைதராபாத் ஹைதராபாத்ல வந்து போராட்டங்க. ஹைதராபாத் தெலுங்கானா தலைநகர், ஆனா அது ஆந்திராவோடையும் தொடர்புடையது. சோ தெலுங்கு பேசும் மாணவர்களும் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு தானே நம்ம பொருள் கொள்ள முடியும்.
ம்.
அப்ப சந்திரபாபு நாயுடு அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருப்பார்ல. அவருக்கும் லோக்கல் பாலிடிக்ஸ் இருக்குல்ல.
ம்.
நாளைக்கு உள்ளாட்சி தேர்தல் இருக்கு, நகராட்சி தேர்தல் இருக்கு, அதுல ஜெயிக்கணும். அப்படிங்கும்போது அவங்களும் அதுக்கு எதிர்குரல் கிளப்புவாங்க. பாட்னால தான் வந்து கைது நடந்திருக்கு. சுப்ரீம் கோர்ட்ல வச்ச டிமாண்டு நீட்டு தேர்வுல ஏற்பட்ட அந்த கைதுகள் குறித்து பாட்னா போலீஸ்ல இருந்து விரிவான அறிக்கை கேட்கணும் என்பதுதான் சுப்ரீம் கோர்ட்ல வைக்கப்பட்ட கோரிக்கை. அந்த கோரிக்கையை கோர்ட்டு ஏத்துக்கிடுச்சுன்னா பீகார் போலீஸ் தான் அந்த அறிக்கையை சமர்ப்பிக்கணும். அப்போ பீகாரோட மாநில அரசு நிதிஷ்குமார் முதல்வர், அது பிஜேபி என்டிஏல கூட்டணி அரசு. இப்படி பலமுனை தாக்குதல்ல நடப்பு மோடி அரசு இருக்கு.
Okay sir. காங்கிரஸோட பிரியங்கா காந்தி வேட்பாளர் அறிவிச்சிருக்காங்க. இந்த நகர்வு மோடி அவர்களுக்கு ஆல்ரெடி நிறைய செக்மேட் சுத்தி இருக்கு. ஒருவேளை வெற்றி பெற்று நாடாளுமன்றத்துக்குள்ள போகும்போது இது எப்படி சமாளிப்பார் மோடி அவர்கள்? ஒரு பக்கம் வரமாட்டாங்கன்ற குற்றச்சாட்டு இருக்கு, மோடி அவர்கள் பார்லிமெண்ட்டுக்கே வரதில்லைன்னு குற்றச்சாட்டு இருந்தாலும் இந்த இரண்டு இருமுனை தாக்குதல், ஒரு பக்கம் வடக்கே இன்னொரு பக்கம் தெற்கே தாக்குதல் வரப்ப இதை எப்படி சமாளிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
பழைய மாதிரி வந்து குண்டுகட்டா தூக்கி எல்லா எம்பியும் வெளியில போட முடியாதுங்க. போன தடவை நூத்தி நாற்பது எம்பி வெளியில அனுப்பிட்டு தான் இந்த சட்ட திருத்தங்கள்லாம் சட்ட மாறுதல்கள்லாம் செய்யப்பட்டன.
ம்.
இந்த முறை அப்படி செய்ய முடியாது, ரொம்ப கடினம் அது. அப்போ மோடி அவர்கள் பார்லிமெண்ட்டுக்கு வராமல்லாம் இனி டிமிக்கி கொடுக்கவே முடியாது. மோடி டிமிக்கி இனி செல்லாது. பார்லிமெண்ட்டுக்கு வந்துதான் ஆகணும் அவரு.
ம்.
அப்படியே வெளிநாட்டிலே சுற்றுப்பயணம் போயிட்டு இங்க லோக்கலா மற்ற மினிஸ்டர் விட்டு பேச விடுறது அதெல்லாம் இனி வேலைக்கு ஆகாது. அப்போ மோடி அவர்கள் இருமுனை தாக்குதல மாற்றார், அது நல்லாவே தெரியுது. இது போக பிற தலைவர்கள், ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி போக பிற தலைவர்கள், அகிலேஷ் எம்பியா இருக்கார்ல உள்ள, அகிலேஷ் தாக்கு அவரும் வந்து அந்த இந்த தாக்குதல்ல ஈடு அவரும் இந்த தாக்குதலுக்குள்ள போவார்ல.
ம்.
ஏன்னா உத்தரப்பிரதேசத்துல அடுத்த கட்ட தேர்தல் வரும்போது மகாராஷ்டிரா அக்டோபர்ல தேர்தல், சட்டமன்ற தேர்தல்.
டெஃபினட்டா. ம்.
அப்ப மகாராஷ்டிரா மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்த மற்ற எம்பிக்கள் எல்லாருமே இதுக்குள்ள வருவாங்கல்ல. ரொம்ப கஷ்டங்க இது.
இதை வச்சு பார்க்கும்போது சபாநாயகரோட தேர்வும் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்திருப்பாரு நம்மளுக்கு தகவல் வருது. யார் தான் சார் சபாநாயகரா வர வாய்ப்பு இருக்கு?
அது மில்லியன் டாலர் கேள்வி. ஓம் பிர்லாவே கொண்டு வரலான்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா இந்த முறை வந்து அப்படி மோடி நினைச்சதெல்லாம் நடக்குமாங்கிறதெல்லாம் சந்தேகம்தான்.
ம்.
எனவே கருத்தொற்றுமை ஏற்படுத்தணும்.
ம்.
நம்ம மரபே என்னன்னா எல்லா கட்சியும் கன்சல்ட் பண்ணி எல்லாருக்கும் பிடித்தமான ஒருவரை போடணும். போன தடவை ஓம் பிர்லா எப்படி உள்ள வந்தாரு? எல்லாருக்கும் பிடித்தமானவரெல்லாம் அவர் இல்லை.
ஒருமித்த கருத்து.
இவங்ககிட்ட பய பயங்கர மெஜாரிட்டி இருந்து முன்னூத்தி எழுபது இருந்துச்சு. யாரையும் கேட்காமலே அனௌன்ஸ் பண்ணாங்க.
ம்.
துணை சபாநாயகர் பதவி கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட், சபாநாயகரும் இருக்கணும், துணை சபாநாயகரும் இருக்கணும். அது இல்லாமலே அஞ்சு வருஷம் ஓட்டியிருக்காங்க. அப்ப ரெண்டு போஸ்ட்டுக்குமே அவங்க வந்து ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து தான் ஆகணும். அந்த இடத்துல ஓம் பிர்லாவை கொண்டு வர முடியுமான்னு தெரியல. ஓம் பிர்லா வந்து மோடியோட ஒரு ஜால்ரா மாதிரி தான் இருக்காரு உண்மையிலேயே. அவர் மோடி செங்கோலை ஏந்திட்டு போகும்போது இவர் பின்னாடியே நடந்து போனாரு.
நம்பிக்கைக்குரியவர். ம்.
அதெல்லாம் நம்ம பார்த்தது தானே. புதிய பாராளுமன்ற கட்டட திறப்புலால மோடிக்கு கொடுத்த முக்கியத்துவம் எங்க சபாநாயகர் கொடுத்தாங்க? செங்கோலை உண்மையிலே சபாநாயகர் ஆசனத்துக்கு பின்னாடி வைக்க வேண்டியது சபாநாயகர் தானே.
ஆமா சார்.
செங்கோலோட வரலாறு பற்றி சந்தேகங்கள் இருக்கு. ஆனா எங்க சபாநாயகருக்கு எங்க முக்கியத்துவம் இருந்தது? எனவே
நாடாளுமன்றம் வந்தாலே சபாநாயகருக்கு தான் முன்னுரிமை கொடுப்பாங்க, அதுதான் மரபு.
கண்டிப்பா அவர் தானே வந்துங்க சபைக்குள்ள இருக்கிற எல்லாத்துக்கும் அவர் தானே கண்ட்ரோல், பிரதமர், எதிர்கட்சி எல்லாம் உட்பட. அதனால அந்த கட்டத்தை இவங்க தாண்டறதுங்கிறதுல நிறைய சிரமங்கள் இருக்கு. சந்திரபாபு நாயுடுவோட திங்கிங் என்னன்னு தெரியல. அவரு உதவி சபாநாயகர் மட்டும் வாங்கிட்டு விட்டுருவாரா என்னன்னு தெரியல. பெரிய பிரச்சனை தான்.
மோடி வாரணாசி வெற்றிக்கு பிறகு அங்க சென்றிருந்தாரு. அங்க என்ன சொல்லியிருந்தாருன்னா, கங்கை மாதா வந்து என்னை தத்தெடுத்திருக்காங்க, மூன்றாவது முறையா பிரதமர் ஆக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த வெற்றியை நம்ம கங்கை மாதாவா தான் எடுத்துக்கணுமா? இந்த பேச்சை எப்படி பாக்குறீங்க?
கங்கை மாதாவின் வெற்றின்னு சொல்றதே வந்து அது ஒரு வகையான யூட்டோபியன் தாட்டுங்க. அவர் ஏற்கனவே வந்து நான் தெய்வ பிறவின்னு சொன்னாரு, பயாலாஜிக்கலாவே நான் பிறக்கலைன்னு சொன்னாரு, கடவுள் தான் என்னை அனுப்பி வச்சிருக்கிறாரு சில காரியங்களை செய்யறதுக்குன்னு சொன்னாரு. கடவுள் என்கிற அந்த கான்செப்டே சமரச போக்கு தான் இல்லையா? அது வந்து ஒருதலை பட்சமானதாக இருக்க முடியாதுல்ல.
ம்.
நம்ம கான்செப்ட்ல ஒன்றே குலம் ஒருவனே தேவன், கடவுளுங்கிறத அனைத்தையும் கடந்து உள்ளே இருப்பவர். மோடி அப்படி சமரச போக்கோட இருந்தா அவரை உண்மையாவே வந்து போற்றி பாராட்டலாம். அது இல்லைங்கிறது எல்லாருக்குமே தெல்ல தெளிவு. கங்கை நதியும் சமரச போக்குள்ளதுதான். அது இமயமலையில உற்பத்தி ஆகி கடைசியில கல்கத்தால வந்து கடல்ல கலக்குதுங்க. மேற்கு வங்கத்துல கடல்ல கலக்குது. எங்கேயோ இமயமலையில கங்கோத்திரியில உற்பத்தியாகி கடல்ல கலக்கிற இடம் வேற ஒரு மாநிலத்தோட கலாச்சார பின்னணியில அங்கேயும் வந்து கங்கா சாகர் விழா கொண்டாடுறாங்க கங்கைக்கு. அத்தனை மாநிலங்களும் அதை தாண்டி வருது, பீகார் உள்ளிட்ட.
ம்.
அப்ப கங்கை மாதாவின் தத்து புத்திரனாக ஒருவர் இருக்கணும்னா கங்கை நதி மாதிரி அனைவரையும் சமரசத்தோடு அணைத்துக் கொள்கிற ஒரு தன்மை வேணுமே. அது இல்லையே அவர்கிட்ட. அவர் எப்படி கங்கையோட தத்து பிள்ளையா இருக்க முடியும்?
மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய பல்வேறு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.